நம்ம மனசில் எதை நினைக்கிறோமோ அது உடனே பளிச்சாக வேண்டும் என்ற ஆசை தான் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நாம் நினைச்சது நினைக்கிறது உடனே நமக்கு கிடைச்சிட்டா, நாம் நினைச்ச உடனே நடந்துட்டா வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி, ஆசைப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, பல தடைகளை தாண்டி போராடி நம் கைக்கு வர வேண்டும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதனுடைய அருமை பெருமை எல்லாம் நமக்கு புரியும். சரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைச்சதை சாதித்து கொள்ள, நம்முடைய குறிக்கோளை நிறைவேற்றி கொள்ள, நம் வாக்கு அப்படியே பலிக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. அதாவது வசீகரத்தன்மை இருப்பவர்களால் மட்டும்தான் நினைச்சதை சாதித்து கொள்ள முடியும். நாம் எதை நம் மனதில் நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அது நமக்கு வசியமாக வேண்டும். நம்முடைய வாயில நாம் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பலிக்க வேண்டும். மேல் சொன்ன இந்த வரங்களை நாம் பெற்றுவிட்டோமே, ஆனால் வாழ்க்கையில சுலபமாக ஜெயித்து விடலாம். நாம் நினைப்பதையும் நாம் சொல்வதையும் அப்படியே நடத்தி தரக்கூடிய வசிய சக்தி நிறைந்த ஒரு பொருள்னா அது கிராம்பு. இந்த கிராம்பு வசிய சக்தி நிறைஞ்சதுங்க. கிராம்பை வச்சுக்கொண்டு, கிராம்புல உள்ள வாசனையை வைத்து கொண்டு எதை வேண்டுமானாலும் நாம் வசியப்படுத்தி விட முடியும். வசியம் என்ற சொல்ல தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நாம் நினைக்கும் நல்ல எண்ணங்களை, நல்ல வார்த்தைகளை நாம் வசியப்படுத்தி கொண்டால்தான் நினைத்ததை நாம் சாதிக்க முடியும். காலையில எழுந்து பல் துலக்கி விட்டு வாயை முதல்ல சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு ஒரு கிராம்பை எடுத்து உங்களோட வாயில போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த கிராம்பு அப்படியே உங்கள் வாய்க்குள் பக்கவாட்டிலோ அல்லது நாக்கிற்கு அடியிலோ வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எது தேவை என்று நினைக்கிறீங்களோ, ஒரே வரியில அந்த வார்த்தையை 108 முறை உச்சரிக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு, நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றா கிராம்பை வாயில வச்சுக்கொண்டு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்ற வரியை 108 முறை சொல்ல வேண்டும். 108 முறை இந்த ஒரே ஒரு வரியை உச்சரித்து விட்டு வாயில் இருக்கும் கிராம்பை கீழே துப்பி விடலாம். அதன் பின் சாதாரண ஒரு டம்ளர் தண்ணியை பருகிவிட்டா போதும். 48 நாட்கள் இதே போல தொடர்ந்து நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று கிராம்பை வாயில வைத்து கொண்டு பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு 48 நாள் முடிவதற்குள்ள விருப்பமான நல்ல வேலை கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. வேலை கிடைக்காத பட்சத்தில் நம்பிக்கையோடு மீண்டும் இதே பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா கூடிய விரைவிலே நல்ல செய்தியை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் நல்ல வேலை கிடைப்பதற்காக மட்டுமல்ல, பணப்பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், திருமணம் விரைவில் நடக்க வேண்டும், இப்படி உங்களுக்கு எந்தெந்த வரம் வேண்டுமோ எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போல தினந்தோறும் கிராம்பை வெறுமனுமே உங்கள் வாயில போட்டு பல்லில் லேசாக கடித்து கொண்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்க வேண்டும். இப்படி கிராம்பானது உங்கள் வாயில் இருக்கும்போது உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீரை நீங்கள் விழுங்கிவிட்டால் உங்களுடைய வாக்கு சுத்தமாகும். நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அப்படியே பலிக்கும். அதாவது நம்முடைய வாக்கு பலிக்கும் என்பதற்காக அடுத்தவர்களுக்கு சாபம் எல்லாம் நம்ம விடக்கூடாது. சில பேர் சொன்னால் அப்படியே பலிக்கும் என்று சொல்லுவாங்க அல்லவா, அதே போலதான் உங்களுடைய சொல் வாக்கும் பலிக்கக்கூடியதாக மாறிடும்.
அதை தொடர்ந்து இதையும் 48 நாள் முயற்சி செஞ்சு பாருங்க. அந்த காலத்தில் குறி சொல்பவர்கள் தங்கள் வாக்கு பலிக்க இந்த லவங்க பரிகாரத்தை பின்பற்றி வந்திருக்காங்க. மேலும் நம்பிக்கையோடு பரிகாரத்தை மேற்கொள்வதற்கு நிச்சயமாக நல்ல பலன் உண்டு என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளுகிறேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரையாவது காதலித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அவங்கள வசியம் செய்யணும்னாலும் இதே முறையை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் விரும்பியவரை, நீங்கள் ஆசைப்பட்டவங்களை தேடி கூட்டின்னு வந்து உங்களாண்டே விட்டுரும். கண்டிப்பாக அவங்களும் உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. அதோட நீங்கள் அவர்களையே கல்யாணம் செய்து கொண்டு நிம்மதியான சந்தோஷமான வாழ்வு வாழலாம். எந்த பிரச்சனையும் வராது. நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த தகவலை பரப்புங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.